Tamil bedtime dreams.
ஒரு காலத்துல அழகா இருந்த ஒரு ஊர்ல ஜனங்க எல்லாரும் அவங்கவங்களுக்கு தெரிஞ்ச வேலைகளை செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க கிட்ட ஒரு பெரிய குறை இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, அங்க இருக்கிறவங்க எல்லாருமே கஞ்ச பிசினாரிங்க, ஒத்த ரூபா கூட செலவு பண்ண மாட்டாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் காலையில ஊர்ல பனி பொழிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பூ பறிக்கிறதுக்காக லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு பொண்ணு வெளியில வந்து குளிர் தாங்க முடியாம நடுங்கிக்கிட்டு இருந்தா. அத பார்த்து ரமேஷ் அப்படிங்கிற ஒருத்தன் அவ பக்கத்துல வந்து,
என்ன லக்ஷ்மி இது, இந்த குளிர்ல எதுக்கு வந்து இப்படி நிக்கிற? பூ பறிக்கிறதெல்லாம் அப்புறமா பறிச்சுக்க கூடாதா? பாரு, குளிர்ல உடம்பெல்லாம் எப்படி நடுங்குதுன்னு. ஒரு போர்வையாவது போத்திக்கிட்டு வரலாம் இல்ல?
அப்படின்னு ரொம்பவும் மரியாதை கொடுத்து தான் பேசினான். ஆனா அதை கேட்டு லக்ஷ்மி அவனை பார்த்து இப்படி சொன்னான். ஓஹோ, வந்துட்டாரியா? நான் எப்படி இருக்கணும்னு இவரு சொல்றாரா, அதை நான் கேட்கணுமா? போப்பா போ, உன் வேலை ஏதாவது இருந்தா பாரு, எனக்கு பாடம் ஒன்றும் எடுக்காத நீ.
என்ன லக்ஷ்மி, நான் உன் நல்லதுக்கு தானே சொன்னேன், தப்பா எதுவும் சொல்லலையே. அதுக்கு போய் எதுக்கு என் மேல கோவப்படுற?
உனக்கு ஏதாவது பாடம் சொல்லணும் போல இருந்துச்சுன்னா அதை பள்ளிக்கூடத்துல போய் சொல்லு. எனக்கெல்லாம் நீ பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் போர்வையை போத்திக்கிட்டு இருந்தேன்னா அதை மறுபடியும் துவைக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு நிறைய தண்ணியே செலவாகும். அது மட்டுமா சோப்பும் செலவாகும். அதுக்கு நான் போர்வையை போத்திக்காம இருந்தாலே எனக்கு செலவு மிச்சம்ல. அதை கேட்டதும் ரமேஷ்க்கு தலையெல்லாம் சுத்துற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து அவனுக்கு என்ன பேசுறதுன்னே புரியல. அதனால வேற வழி இல்லாம அமைதியா அங்கிருந்து போயிட்டான். அப்படி ஒரு நாள் ரமேஷ் விடிய காலையில எழுந்திருச்சு அவன் பொண்டாட்டி சாரதா கிட்ட இப்படி சொன்னான்.
அடியே சாரதா, இன்னைக்கு கார்த்திகை மாசம் ரெண்டாவது திங்கக்கிழமை. நாம ரெண்டு பேரும் கிளம்பி உடனே சிவன் கோயிலுக்கு போகணும். அங்க போய் பூஜையை சீக்கிரம் முடிச்சிட்டு நான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும். நீ சீக்கிரம் தயாராயிட்டு வா, நாம கோயிலுக்கு போகலாம்.
ஆ சரிங்க, இதோ இப்பவே போய் பூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கூடையில பூ பழம் எல்லாத்தையும் வச்சு எடுத்துக்கிட்டு பொண்டாட்டி புருஷன் ரெண்டு பேருமே கோவிலுக்கு கிளம்புனாங்க. அவங்க கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடியே கோயிலுக்கு நிறைய பேர் வந்து கூட்டமாவும் இருந்துச்சு. அப்ப அதை பார்த்து சாரதா ரமேஷ் கிட்ட இப்படி சொன்னா. ஏங்க, காலையிலேயே கோயிலுக்கு போனா கோவில் கூட்டமா இருக்காதுன்னு சொல்லி என்ன அவசரப்படுத்தி கூட்டிட்டு வந்தீங்க. ஆனா இப்ப பாத்தீங்களா கோவில்ல எத்தனை பேர் இருக்காங்கன்னு?
ஐயோ சாரதா, நீ எதுக்காக கவலைப்படுற? இவங்க எல்லாரும் என்ன பெரிய பூஜை பண்றதுக்காகவா வந்திருக்காங்க? ஒன்றும் கிடையாது. சும்மா சாமியை ஒரு தடவை பார்த்துட்டு கோவிலை 3 தடவை சுத்திட்டு அப்படியே போயிடுவாங்க. பொம்பளைங்க யாரும் கோவில்ல ஒரு விளக்கு கூட ஏத்த போறதில்ல. வேணும்னா அங்க பாரேன் அவங்கள என்ன பண்றாங்கன்னு.
ரமேஷ் என்ன சொன்னானோ வந்தவங்க எல்லாருமே அதே மாதிரி தான் செஞ்சாங்க. அத பார்த்து சாரதா தான் ரொம்பவும் ஷாக் ஆகி அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா. என்னங்க இது, இவ்ளோ சரியா இந்த ஊர் ஜனங்களை பத்தி நீங்க எப்படி சொன்னீங்க?
நாம இந்த ஊருக்கு வந்து 3 மாசம் ஆயிடுச்சு. 3 மாசம் போதாதா இந்த ஊருக்காரங்களை பத்தி தெரிஞ்சுக்க? இங்க இருக்கிறவங்க எல்லாரும் சரியான கஞ்ச பிசுனாரிங்க, செலவே பண்ண மாட்டாங்க. இங்க இருக்கிறவங்க கோவிலுக்கு வரும்போது பூப்பழம் வாங்கிக்கிட்டு வந்தா செலவாயிடும்னு தான் பாக்கறாங்க. ஆனா அதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து அந்த கடவுளை கும்பிட்டா அந்த கடவுள் நமக்கு வாழ்க்கையில நிம்மதியை கொடுப்பான், கஷ்டமே இருக்காது அப்படிங்கிறது மட்டும் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆமாங்க, நீங்க சொன்னது உண்மைதான். ஆனா அவங்க அந்த அளவுக்கு கஞ்ச பிசினாரிங்களா இருந்தா நேரத்தை வீணாக்க மாட்டாங்க இல்லையா? எதுவுமே வீணாக்காதவங்க கோயிலுக்கு வந்த அந்த நேரத்தை எதுக்கு வீணாக்குறாங்க? எதுக்கு உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு சொல்லுங்க
ஓஹோ, இதுதான் உன் சந்தேகமா? எல்லாரும் இவ்வளோ காலையில எதுக்கு கோவிலுக்கு வந்திருக்காங்க? சுத்தி இருக்கிற 6 ஊர்லயும் இந்த ஊர்ல மட்டும்தான் சிவன் கோவில் இருக்கு. அதனால பக்கத்து ஊர்ல இருந்து நிறைய பேரு இந்த கார்த்திகை மாசத்துல இந்த சிவன் கோவிலுக்கு தான் வருவாங்க. வர்றவங்க நிறைய பழங்களை கொண்டு வந்து சிவனுக்கு பூஜையும் செய்வாங்க. அதே மாதிரி நிறைய பணக்காரங்க சிவனுக்காக பலவிதமான அபிஷேகங்களையும் செய்வாங்க. இவங்க எல்லாரும் அவங்க வைக்கிற பழங்களை எடுக்கிறதுக்கும் அதே மாதிரி தேங்காவை உடைச்சாங்கன்னா அதை பொறுக்கிக்கிட்டு போறதுக்கும் தான் இவ்வளோ காலையிலேயே இங்க வந்திருக்காங்க. மற்றபடி நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் அவங்க நேரத்தை வீணாக்கல
அப்படின்னு ரமேஷ் சாரதா கிட்ட சொன்ன உடனே இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் இவ்ளோ கஞ்ச பிசினாரிங்களா அப்படின்னு சாரதா ஆச்சரியப்பட்டா. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் கோயிலுக்குள்ள போய் அவங்க பூஜையை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊரை சேர்ந்த லக்ஷ்மி அவருடைய புருஷன்கிட்ட இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா. ஏங்க, உங்களுக்கு குளிக்கிறதுக்கு தண்ணி தயாரா இருக்கு, போங்க போய் குளிச்சுட்டு வாங்க. அதை கேட்டதும் ரங்கையா வெளியில போய் 3 சொட்டு தண்ணி எடுத்து தலையில ஊத்திக்கிட்டு இன்னொரு 3 சொட்டு தண்ணி எடுத்து உடம்புல தெளிச்சுக்கிட்டு அதே துணியோட வீட்டுக்குள்ள போயிட்டான். இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த சாரதா என்னடா இது அப்படின்னு ரொம்பவும் ஆச்சரியப்பட்டா. ஏங்க, என்னங்க இது, அவருடைய பொண்டாட்டி அவரை போய் குளிச்சுட்டு வாங்கன்னு சொன்னா இவரு 3 சொட்டு தண்ணிய தலையில விட்டுக்கிட்டு 3 சொட்டு தண்ணிய உடம்புல தெளிச்சுக்கிட்டு குளிச்சுட்டா அப்படின்னு போறாரு. அவருக்கு ஏதாவது மூளை சரியில்லையா?
ஐயோ சாரதா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ஊர்ல இருக்கிறவங்க கஞ்ச பிசுனாரிங்க. தண்ணிய வீணாக்க விருப்பம் இல்லாம 2 சொட்டு தண்ணிய உடம்புல தெளிச்சுக்கிட்டு குளிச்சிட்டேன்னு சொல்லிட்டு போறாங்க.
ஏங்க, குளிக்காம இருந்தா அவங்களுக்கு கஷ்டமா இருக்காதா? சாரதா சொன்னதை கேட்டு எதிர் வீட்டு ரங்கையா இப்படி சொன்னா.
இங்க பாருமா சாரதா, இது குளிர்காலம். குளிர்காலத்துல அவ்வளவா வேர்க்காது இல்லையா? அதனால தண்ணிய வீணாக்க வேண்டான்னு சொல்லிட்டு குளிர்காலத்துல நாங்க சரியா குளிக்கிறதில்ல. வெயில் காலத்துல அப்படி இல்ல, ரொம்ப வேர்க்கும். அதனால கண்டிப்பா குளிப்போம். குளிர்காலத்துல மட்டும்தான் இப்படி தலையில தண்ணி தெளிச்சுக்கிட்டு நாங்க பாட்டுக்குன்னு போவோம்.
அதை கேட்டு சாரதா பதிலுக்கு எதுவுமே பேசாம அமைதியா வீட்டுக்குள்ள போயிட்டா. அப்போ லக்ஷ்மி ரங்கையா கிட்ட இப்படி சொன்னா, ஏங்க இன்னைக்கு பக்கத்து ஊர்ல அன்னதானம் போடுறாங்களாமா, அதனால மதிய நேரம் நாம அங்கேயே போய் சாப்பிட்டுடலாம். அப்படியே வரும்போது ராத்திரிக்கு தேவையானதையும் டப்பால போட்டு கொண்டு வந்துடலாம். அப்ப இன்னைக்கு நாம சமைக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்காதுல்ல. அதை கேட்டதும் ரங்கையா பட்டுன்னு மேலே எழுந்திருச்சு வீட்டை விட்டு வெளியில வந்து சாரதா வீட்டுக்குள்ள போய், எங்க வீடு வரைக்கும் கமகமன்னு மணம் வருது, உங்க வீட்டுல அப்படி என்ன செஞ்ச அப்படின்னு கேட்டான். அதனால ரமேஷ் அவன் மனசுக்குள்ள,
ஓஹோ, இந்த ரங்கையா தினமும் என் பொண்டாட்டிய புகழற மாதிரி புகழ்ந்துட்டு காலையில சாப்பாட்டை என் வீட்டுல தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லைண்ணே, எல்லாரும் சமைக்கிற மாதிரி தான் நானும் சமைக்கிறேன். என்ன எதுக்கு எவ்வளவு உப்பு காரம் போடணுமோ அதை நான் சரியா போடுவேன். கஞ்ச பிசினாரித்தனம் பண்ண மாட்டேன். அதனாலதான் நான் சமைக்கிற சாப்பாடு நல்ல சுவையா இருக்கும் அப்படின்னு சாரதா கொஞ்சம் கிண்டலா தான் சொன்னான். அவ கிண்டலா சொன்னான்னு தெரிஞ்சும் அவன் எதுவும் சொல்லிக்காம எனக்கு சாப்பிட கொஞ்சம் சாப்பாடு கொடு அப்படின்னு கேட்டான். அப்படி ரமேஷ் கூட சேர்ந்து ரங்கையாவும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில வந்து ரமேஷ் கிட்ட இப்படி சொன்னான்
ஏன்பா ரமேஷ், நீ பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டியா? சரி, பக்கத்து ஊர்ல அன்னதானம் நடக்குதாமா, நானும் என் பொண்டாட்டியும் சாப்பிட போலான்னு இருக்கோம். தங்கச்சியையும் கூட கூட்டிகிட்டு போகவா? இப்படி 4 பேர் கூட போனா தங்கச்சியும் சந்தோஷமா இருக்கும்ல. ஐயோ இல்ல ரங்கையா, என் பொண்டாட்டி வரமாட்டா. அவளுக்கு இந்த விஷயமெல்லாம் பிடிக்காது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு சாயந்தரம் எங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு போலான்னு இருக்கோம். ஓஹோ, அப்படியா? அப்படின்னா சரிப்பா, நாங்க மட்டுமே கிளம்புறோம். ஊர்ல இருக்கிற எல்லாருமே பக்கத்து ஊர் அன்னதானத்துக்கு தான் வராங்க
அப்படின்னு சொல்லி ரங்கையா அங்கிருந்து போயிட்டான். அப்போ சாரதா ரமேஷ் கிட்ட இப்படி சொன்னான், என்னங்க இது, ஏன் அண்ணன் கிட்ட இப்படி சொன்னீங்க? நானும் அவங்க கூட போயிருப்பேன்ல, போயிருந்தா மதிய நேரம் அந்த அன்னதானத்துல கலந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்திருப்பேன். அது மட்டும் இல்ல, 4 பேரு கூட இப்படி போனா எனக்கும் சந்தோஷமா தானே இருக்கும்.
அடியே பைத்தியக்காரி, இந்த ஊர்க்காரங்களை பத்தி தெரிஞ்சிருந்தோம் நீ எப்படி இப்படியெல்லாம் பேசுற? இவங்க எல்லாரும் 3 மைல் தூரத்துல இருக்கிற ஊருக்கு நடந்து போய் சாப்பிட்டுட்டு திரும்பி வருவாங்க. உன்னால அவ்வளோ தூரம் நடக்க முடியுமா? நீ அங்க போயிட்டு வர்றதுக்குள்ள கை காலெல்லாம் உனக்கு சோர்ந்து போயிடும். அதனால தான் உனக்கு பிடிக்காது, நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஐயோ அப்படியா? நீங்க சொன்னதுல இப்படி ஒரு அர்த்தம் இருக்குன்னு எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொன்னா சாரதா. அப்படி அன்னைக்கு அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க எல்லாருமே பக்கத்து ஊர்ல நடக்கிற அன்னதானத்துக்கு நடந்தே போனாங்க. நடந்து போய் அங்க சாப்பாடு சாப்பிட்டு சாயந்தர நேரம் திரும்பி வந்தாங்க. திரும்பி வரும்போது சாயந்தர நேரம் அப்படிங்கறதுனால குளிர் பயங்கரமா இருந்துச்சு. அந்த குளிர்ல நடுங்கிக்கிட்டே நடக்க முடியாம நடந்து எப்படியோ கஷ்டப்பட்டு ஊருக்கு வந்து சேர்ந்தாங்க. அதுக்கு அடுத்த நாள் காலையில ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே குளிர் ஜுரம் வந்துச்சு. அது மட்டும் இல்ல, பாவம் எல்லாருக்குமே ஜலதோஷம் பிடிச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க கூட சாப்பாட்டுக்கு போகாம இருந்த ரமேஷ்க்கு உடம்பு நல்லா இருந்துச்சு. அவன் டாக்டரை வர வச்சான். டாக்டர் கிட்ட எல்லாரையுமே பார்க்க சொல்லி சொன்னான்.
இங்க பாருங்க, நீங்க எல்லாருமே அதிகமா பனியில இருந்திருக்கீங்க போல. அதான் எல்லாருக்குமே குளிர் ஜுரம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க எல்லாருக்குமே ஜலதோஷமும் இருக்கு. அதனால உங்க எல்லாருக்கும் நான் சில மருந்துகளை கொடுக்கறேன். அந்த மருந்துகளை தவறாம போடணும். அப்பதான் உங்க எல்லாருக்கும் சீக்கிரம் உடம்பு சரியாகும்
அப்படின்னு சொல்லி டாக்டர் அங்கிருந்து போயிட்டாரு. அப்போ ரமேஷ் அந்த ஊஜனங்க கிட்ட இப்படி சொன்னான்.
பாத்தீங்களா, நீங்க எல்லாரும் இப்படி கஞ்ச பிசினரிகளா இருக்கிறதால உங்களுக்கு பிரச்சனை தான் வரும். பணத்தை மிச்சம் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு பக்கத்து ஊருக்கு பனியிலேயே நடந்து போய் சாப்பிட்டுட்டு வந்தீங்க. அதனால இப்ப என்ன ஆச்சு? உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லாம போயிருக்கு. நீங்க பார்த்து பார்த்து சேர்த்து வச்ச பணத்துக்கு நீங்க மருந்து தான் வாங்கி சாப்பிடணும். அதுக்கு பேசாம இங்கேயே இருந்து ஒழுங்கா சமைச்சு சாப்பிட்டிருந்தா இந்த மருந்து செலவு வந்திருக்காதுல்ல.
அப்படி ரமேஷ் பள்ளிக்கூட வாத்தியார் அப்படிங்கறதுனால எல்லாருக்குமே அவங்க பண்றது தப்பு அப்படின்னு நல்லபடியா எடுத்து சொன்னாரு. ரமேஷோட பேச்ச கேட்ட ஊஜனங்களுக்கு அவங்க இத்தனை நாள் என்னெல்லாம் தப்பு பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுது. இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டோம், பிசினாரியா இருக்க மாட்டோம் அப்படின்னு ரமேஷ் கிட்ட சொன்னாங்க. அன்னையில இருந்து ஊஜனங்க எல்லாரும் முழுசா மாறிட்டாங்க. பிசினாரித்தனம் இல்லாம நல்ல ஆரோக்கியமான உணவை நல்லபடியா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு காலத்துல சிரிபுரம் அப்படிங்கிற கிராமத்துல விடிய காலையில நேரம். அப்பதான் மெதுவா சூரியனுடைய ஒளி பூமியில பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஊஜனங்க எல்லாருமே அவங்கவுங்க வேலைய செஞ்சுக்கிட்டு ரொம்பவும் சுறுசுறுப்பா இருந்தாங்க. இது இப்படி இருக்கும்போது அந்த ஊரோட தெருவுல காய்கறிமா காய்கறி, வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்கான்னு காய்கறி வியாபாரி வண்டியை தள்ளிக்கிட்டு வந்தான். அப்பதான் அந்த ஊர்ல இருக்கிற சுப்பம்மா அவன் பக்கத்துல வந்து இப்படி சொன்னாங்க. என்னப்பா முத்து, காய்கறி எல்லாம் என்ன விலை? ஆமா, கத்திரிக்காய்க்கு என்ன விலை? கோவக்காய் இன்னைக்கு என்ன விலைக்கு வித்துக்கிட்டு இருக்க?
அம்மா, நான் எல்லாரையும் விட காய்கறி கம்மி விலைக்கு தான் வித்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கத்திரிக்காய் கிலோ 20 ரூபாய் தான். அதே மாதிரி கோவக்காய் 30 ரூபாய் தான்.
சரியா போச்சு, இவ்ளோ விலைய சொல்லிட்டு உன்கிட்ட தான் ரொம்ப கம்மி விலை அப்படின்னு வேற பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியே. இவ்வளோ விலை சொன்னா எப்படி காய்கறி வாங்குறதா? ஒரு கிலோ கத்திரிக்காய் 10 ரூபாய்க்கு கொடுக்கறதுனா சொல்லு, வாங்கிக்கிறேன். இல்லைன்னா கத்திரிக்காவே தேவையில்லை
என்னது, 10 ரூபாய்க்கு கிலோ கத்திரிக்காய் தரணுமா? சரியா போச்சு. பாதி விலைக்கு கத்திரிக்காய் கேட்டா நான் என்ன பண்றது? காலையில நீங்க தான் மொத போனி. இந்த விலைக்கு கேட்டா நியாயமா? ஆ, யாரு முகத்துல முழிச்சனோ, காலங்காத்தால மொத போனியே இந்த மாதிரி வந்திருக்கே
அப்படின்னு சுப்பம்மாவை பார்த்து கொஞ்சம் கோவமா சொன்னான். டேய் முத்து, நான் கேட்ட விலைக்கு கொடுக்க முடிஞ்சா கொடு, இல்லைன்னா கொடுக்காத. வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினா நாக்க வெட்டிடுவேன்.
நீங்க கேட்குற விலைக்கெல்லாம் என்னால கொடுக்க முடியாதும்மா. உங்களை மாதிரி பிசினாரி கிட்ட காய்கறி விற்க வந்தனே, ஏன் தப்பு?
ஆ, பேய்க்கும் பேய்க்கும் சண்டையா அதை ஊரெல்லாம் வேடிக்கை பார்த்துச்சான். அந்த மாதிரி பிசினாரித்தனத்தை பத்தி நம்ம ரெண்டு பேரும் தான் பேசிக்கணும் அப்படின்னு சொல்லி சுப்பம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. அப்போ முத்து அவனுடைய மனசுக்குள்ள இப்படி யோசிச்சான்
அட கடவுளே, ஏன் இப்படி இருக்காங்க? ஊர்லயே நான் தான் பெரிய பிசினாரின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா இவங்க என்னையே முழுங்கிடுவாங்க போல இருக்கே. இப்படி இருந்தா என் பொழப்பு நடக்காது.
அப்படின்னு சுப்பம்மாவை திட்டிக்கிட்டு அவன் வியாபாரம் செஞ்சுக்கிட்டே போனான். முத்து அவனுடைய வியாபாரம் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்ப போனான். இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. அப்படி ஒரு நாள் முத்து ஊருக்குள்ள காய்கறி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எல்லையம்மா அப்படிங்கிறவங்க வந்து இப்படி சொன்னாங்க. முத்து, உன்கிட்ட எத்தனை விதமான காய்கறி இருக்கு? எல்லாத்துலயுமே ஒவ்வொரு கிலோ என் பையில போட்டு கொடுப்பா. அவங்க சொன்னதை கேட்டு முத்துவும் ரொம்ப சந்தோஷமா பையில காய்கறி போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்த சுப்பம்மா இப்படி சொன்னா. என்ன நீ இது, எப்ப பார்த்தாலும் இந்த முத்துக்கிட்டயே காய்கறி வாங்கிக்கிட்டு இருக்கீங்க? இப்படி ஒரே ஆளுக்கிட்ட காய்கறி வாங்கிக்கிட்டு இருந்தா மத்த காய்கறி வியாபாரிங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஆள் மாத்தி தான் எப்பவுமே காய்கறி வாங்கணும். ஒரே ஆளுக்கிட்ட நம்ம வாங்கிக்கிட்டே இருந்தோம்னா இதுக்கு உண்மையான விலை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாம கூட போயிடும். அத கேட்டதுமே முத்து கோவத்துல இப்படி சொன்னான்
இங்க பாரு சுப்பம்மா, உன் கஞ்ச புத்தியால இது வரைக்கும் நீ என்கிட்ட காய்கறி வாங்கினதே கிடையாது. இப்ப என்னடானா வாங்குறவங்களையும் வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கியே.
அப்படின்னு சுப்பம்மா மேல கோவப்பட்டா முத்து. ரெண்டு பேரும் வாக்குவாதத்துல இறங்குனாங்க. அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது எல்லையம்மா அவங்க ரெண்டு பேரையும் தடுத்து நிப்பாட்டி இப்படி சொன்னாங்க. இங்க பாரு சுப்பம்மா, நீ சொல்ற மாதிரி ஒன்னும் இல்ல. எனக்கு தெரிஞ்சு முத்து எப்பவுமே கம்மி விலைக்கு தான் காய்கறியை வித்துக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட நான் எத்தனை வருஷமா காய்கறி வாங்கிக்கிட்டு இருக்கேன். காய்கறி எல்லாமே ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போ நீ கேட்ட கேள்விக்கு பதில் கிடைச்சது இல்லையா? கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லி சுப்பம்மாவை திட்டி காய்கறி வாங்கிக்கிட்டு எல்லையம்மா போயிட்டாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலைய பார்க்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் முத்து காய்கறி வண்டியில காய்கறி வச்சுக்கிட்டு இருக்கும்போது அவனோட பொண்டாட்டி சரோஜா வந்து, ஏங்க இன்னைக்கு சமைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காய்கறி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி சமைக்கிறதுக்காக ஏதாவது காய்கறி எடுக்கலான்னு காய்கறியை தொட வரும்போது முத்து அவளை தடுத்து இப்படி சொன்னான்.
ஏண்டி, நேத்து தானே நான் உன்கிட்ட 1/4 கிலோ கோவக்காவை கொடுத்துட்டு போனேன். மொத்தமா 1/4 கிலோ கோவக்காவை போட்டு ஒரே நாள்லயே நீ சமைச்சிட்டியா? இப்படி நீ சமைச்சேன்னு வச்சுக்கோ, என் காய்கறி வண்டியில இருக்கிற எல்லா காயும் உனக்கு தான் நான் கொடுக்கணும்
அப்படின்னு சொல்லி பொண்டாட்டிய திட்டுனா. அப்போ சரோஜா ரொம்ப அமைதியா இப்படி சொன்னா. ஏங்க, நேத்து நீங்க கொடுத்ததே 1/4 கிலோ கோவக்காதான், அதுல பாதி பழுத்து போச்சு, மிச்சத்தை வச்சுதான் நான் சமைச்சேன். தினமும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும்தான் நாம சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். உன் கஞ்ச புத்தியால ஒரு வேளை சாப்பிட்டு மிச்சம் 2 வேளை கஞ்சி தண்ணியை தான் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் செலவு பண்ண மாட்டேன்னு சொன்னா எப்படியா அப்படின்னு கொஞ்சம் சோகமா கேள்வி கேட்டா. அதை கேட்டு முத்தும் இப்படி சொன்னான்.
அடியை, கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணு. ஆமா, நேத்து பாதி கோவக்காய் பழுத்து போச்சுன்னு சொன்னல்ல, அது கூட 4 மிளகா, கொஞ்சம் புளி, கொஞ்சம் பூண்டை போட்டு துவையல் பண்ணு. அதையே இன்னைக்கு முழுக்க வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
என்னையா இது, நாம பண்றதே காய்கறி வியாபாரம், நாமளே தினமும் காய்கறி சமைச்சு சாப்பிடலனா ஊர்க்காரங்க என்ன நினைப்பாங்க? இப்படி உன் கஞ்ச புத்தியால நீயும் சரியா சாப்பிடாம என்னையும் சாப்பிட விடாம ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துற?
சரி சரி, எனக்கு வியாபாரத்துக்கு நேரமாகுது. இன்னைக்கு அந்த கோவக்காவையே துவையல் பண்ணிடு. அது முடியாதுன்னு அதிக பிரசங்கித்தனமா எதுனா பேசுனீனா கொடுக்குற காய்கறியும் கொடுக்க மாட்டேன். இப்ப ஒரு வேளையாவது சமைச்சு சாப்பிட்றியே, அதுவும் இல்லாம போயிடும்.
வேணாயா, அப்படி மட்டும் பண்ணிடாத. சரி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம். நீ ஏன் சரியான கஞ்ச பிசினாரி, வீட்டுக்கே காய்கறி கொடுக்க மாட்ட, ஒரு ரூபா செலவு பண்ணணும்னா கூட யோசிப்ப. அப்படிப்பட்ட நீ ஊருக்குள்ள எல்லார விடவும் கம்மி விலைக்கு காய்கறிய எதுக்காக எல்லாருக்கும் கொடுக்கற அப்படின்னு சொல்லி சரோஜா சந்தேகத்தை கேட்டா. அதை கேட்டு முத்து சிரிச்சுக்கிட்டே அதுக்கு பதில் சொன்னா.
அடியே பைத்தியக்காரி, அது கூடமா உனக்கு தெரியல? இது வியாபாரத்துல இருக்கிற நுணுக்கம். நான் கம்மி விலைக்கு காய்கறியை வித்தேன் அப்படின்னா கம்மி விலைக்கு விற்கிறான்னு சொல்லிட்டு எல்லாருமே என்கிட்ட தானே காய்கறி வாங்குவாங்க. இதுல எனக்கு என்ன லாபம்னு நினைக்கிறியா? நான் எடை போடுற பாத்திரத்துக்கு கீழே காந்தம் ஒட்டி இருக்கேன். அந்த கணக்குப்படி பார்த்தா 1 கிலோ காய்கறிக்கு 1/2 கிலோ காய்கறி தான் நான் விற்கிறேன். ஆனா 1 கிலோ காய்கறிக்கான காசை வாங்குறேன். அப்படி செய்யறதால நான் கம்மி விலைக்கு காய்கறியை விற்கிறேன்னு நினச்சிக்கிட்டு எல்லாருமே என்கிட்ட தான் வந்து காய்கறியை வாங்குறாங்க. ஆனா நான் எடை போடுற பாத்திரத்துக்கு கீழே காந்தம் ஒட்டி வச்சிருக்கிறதால நமக்கு லாபம் மேல லாபம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
அப்படின்னு அவன் செய்யற தப்ப ரொம்ப பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தான். அது கேட்டதும் சரோஜா இப்படி சொன்னா, யோ, இப்படி பண்றது ரொம்ப அநியாயம். உனக்கு வேணும்னா ஒரு ரூபாய் அதிகமா கூட வச்சு காய்கறி வியாபாரத்தை செஞ்சுக்கோ. அதுக்கு பதிலா இப்படி ஜனங்களை ஏமாத்த நினைச்சேன்னு வச்சுக்கோ, அது உனக்கு நல்லதே கிடையாது சொல்லிடுறேன். நாளைக்கு ஊர் ஜனங்களுக்கு தெரிய வந்துச்சு உன் கதை முடிஞ்சிரும்.
இந்த காலத்துல நியாயம் அநியாயம்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோன்னு வச்சுக்கோ, நாம நல்லபடியா வாழ முடியாது. ஏதோ நம்மளால முடிஞ்சதை பண்ணி ஒவ்வொரு ரூபாயும் சேர்த்து வச்சாதான் அது எதிர்காலத்துக்கு நமக்கு உதவியா இருக்கும். நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்.
யோ, நீ சொல்றது உண்மைதான். பசங்களோட எதிர்காலத்துக்காக பணத்தை சேர்த்து வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனா இப்படி மத்தவங்கள ஏமாத்தி நீ பணத்தை சேர்த்து வச்சனா அது அநியாயமான விஷயம் அப்படின்னு சரோஜா அவனுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணா. ஆனாலும் முத்து அது எதையுமே காதுல போட்டுக்காம எப்பவும் போல வியாபாரத்துக்கு கிளம்பிட்டான். அப்படி முத்து அவனுடைய கஞ்ச புத்தியால வயிறார சாப்பாடு சாப்பிடவும் மாட்டான், கண்ணார அவன் படுத்து தூங்க கூட மாட்டான். எப்பவுமே பணம் பணம் அப்படின்னு சொல்லி பெணாத்திக்கிட்டே தான் இருப்பான். இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் முத்து எப்பவும் போலவே சந்தையில காய்கறி வித்துக்கிட்டு இருக்கும்போது காய்கறி வாங்குறதுக்காக வந்த சுப்பம்மா முத்துவோட கடையவே கவனிச்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல சத்தமா கத்தி ஊரை கூட்டுனா. எல்லாரும் கொஞ்சம் இங்க வரீங்களா? உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்டுறேன். இந்த முத்து இருக்கானே, அவன் வீட்டுல ஒரு வேளை மட்டும்தான் சமைச்சு சாப்பிடுவான். மத்த ரெண்டு வேளையும் வீட்டுல புருஷன் பொண்டாட்டி பட்னியா தான் இருக்காங்க. அப்படிப்பட்டவன் ஊருக்காரங்க வைக்கிற வேலையை விட எப்படி இத்தனை நாளா காய்கறி கம்மியா வித்துக்கிட்டு இருந்தான்னு எனக்கு சந்தேகம் வந்துச்சு. இப்பதான் அதுக்கு பதில் கிடைச்சது. இந்த முத்து நம்ம எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கான். இதோ எடை பாத்திரத்துக்கு கீழே காந்தத்தை ஒட்டி வச்சிருக்கான் பாருங்க. ஒரு கிலோவுக்கு காசு வாங்கிக்கிட்டு அரை கிலோ மட்டும்தான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு எல்லாரை விடவும் கம்மி விலைக்கு விற்கிறதா பெருமை பேசிக்கிட்டு இருக்கான். ஊர் ஜனங்களை இத்தனை நாளா இவன் ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கான். அப்படி சுப்பம்மா சொன்னதை கேட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் கவனிச்சு பார்த்தப்பதான் உண்மை தெரிய வந்துச்சு. உண்மை தெரிஞ்சுக்கிட்ட ஊர் ஜனங்க எல்லாரும் இத்தனை நாள் ஏமாந்ததுக்கு ரொம்பவும் கோவத்தோட முத்துவ கண்டபடியா பேச ஆரம்பிச்சாங்க. இனிமே யாருமே இந்த சந்தையில முத்துக்கிட்ட காய்கறி வாங்கவும் கூடாது அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. இன்னும் அங்கேயே இருந்தா எங்க ஊர்ஜனங்க நம்மள அடிச்சிருவாங்களோ அப்படின்னு பயந்து முத்து காய்கறி வண்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான். இப்படி நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அடுத்து என்ன பண்றது அப்படின்னு தெரியாம முத்து வீட்டு வாசல்ல உக்காந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது சரோஜா கிட்ட இப்படி சொன்னான்.
ஏன் சரோஜா, நான் மட்டும் எடைய தப்பா போட்டு ஒரு ஜனங்களை ஏமாத்தாம இருந்திருந்தா இந்நேரம் என் காய்கறி வியாபாரம் நல்லபடியா நடந்திருக்கும்ல. நாம கை நிறைய பணமும் சம்பாதிச்சிருப்போம்ல. ஆனா நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு ஜனங்களை ஏமாத்தி பணம் அதிகம் சம்பாதிக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ கையில இருந்த வியாபாரத்தையும் இழந்துட்டு நின்னுக்கிட்டு இருக்கேன்.
அப்படின்னு சொல்லி ரொம்பவும் கவலைப்பட்டான். அப்போ சரோஜா இப்படி சொன்னான். ஏயா, நான் தான் முன்னாடியே சொன்னல, நீ போய்கிட்டு இருக்கிற வழி சரியில்லை, நீ ஜனங்களை ஏமாத்தி பணம் சம்பாதிக்க ஆசைப்படுற, என்னைக்காவது ஜனங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா உன் கதை முடிஞ்சிரும் அப்படின்னு. இப்போ ஜனங்க கிட்ட மாட்டிக்கிட்டு எதுவும் பண்ண முடியாம வீட்டுல உக்காந்துகிட்டு இருக்க. பரவாயில்ல, நீ பண்ணது தப்புன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டே இல்லையா? இனிமே இப்படி பண்ணாத, அப்போ கடவுளே உனக்கு ஒரு வழியை காட்டுவாரு அப்படின்னு புருஷன்கிட்ட சொல்லி அவனை சமாதானப்படுத்தினான். இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் முத்து ஊஜனங்க எல்லாரையுமே போய் சந்திச்சு, நான் பண்ணது தப்புதான், எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டு ஊருக்காரங்க மன்னிச்சதுனால அன்னையில இருந்து எந்த ஒரு தப்புமே பண்ணாம அவன் நேர்மையா காய்கறி வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சான். ஊஜனங்க அவன்கிட்ட காய்கறி வாங்க ஆரம்பிச்சாங்க. பொண்டாட்டி பிள்ளைங்களோட அவன் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சான்.